ஆண்டவருக்குள் தூய்மையாய் வாழுங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் யாக்கோபு அதிகாரம் 4 இறைவசனம் 12. திருச்சட்டத்தை கொடுத்தவரும் தீர்ப்பு அளிப்பவரும் ஒருவரே, அவரே மீட்கவும் அழிக்கவும் வல்லவர். அவ்வாறிருக்க உங்கள் அடுத்திருப்பவருக்கு தீர்ப்பளிக்க நீங்கள் யார்? ஜெபம். அனைத்துலகின் அரசரே, உம்மை ஆராதித்து வணங்குகின்றோம். அப்பா, இன்றைய ஜெப நேரத்தில் பங்கு பெறும் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதியும். எங்களுக்கு விரோதமாக யார் எந்த தீங்கு செய்தாலும் அவர்களை நாங்கள் தீர்ப்பிடாமல் உம்மிடம் ஒப்பு கொடுக்க எங்களுக்கு ஞானத்தை தந்து எங்களை ஆசிர்வதியும். ஆமீன்.